புதிதாக துவங்கப்பட்ட திருவோணம் தாலுகாவில் இணைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு கடைத்தெரு பகுதியில் கடைகளில் கருப்பு கொடி கட்டி மாற்றுத்திறனாளிகள் உள்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. அரசு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பட்டுக்கோட்டை தாலுகாவுடன் இணைக்கவில்லை என்றால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலை புறக்கணித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கிராம மக்கள் அறிவிப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள வாட்டாத்திக்கோட்டை, வெள்ளைக்காடு, உக்கடை பீமா நகர் மற்றும் இடையாத்தி வடக்கு, இடையாத்தி தெற்கு ஆகிய நான்கு கிராம பகுதிகள் பட்டுக்கோட்டை தாலுகாவில் இருந்து பிரிக்கப்பட்டு புதிதாக துவங்கப்பட்ட திருவோணம் தாலுகாவில் இணைப்பு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எதையும் அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் திருவோணம் தாலுகாவுடன் இணைப்பு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு கடைத்தெரு பகுதியில் கடைகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை தெரிவித்தும் மாற்றுத்திறனாளிகள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேரணியாக சென்று கிராம நிர்வாக அலுவலரிடம் மனு அளித்துவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
இது இந்த கண்டனத்தை நாங்கள் உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். இந்த கண்டனத்தில் எங்களுக்கு தக்க பதில் கிடைக்காவிட்டால் மறு இது உண்ணாவிரத போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும். அதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர்ந்து பஸ் மறியல் அனைத்து விதமான இதுவும் நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி மீறி எதுவும் பண்ண தமிழக அரசு முன்வராவிட்டால் எங்களுடைய ஆதார் அட்டை, அடையாள ரேஷன் கார்டு இது அனைத்தும் எங்களுடைய ஓட்டை எதுவும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் எந்த விதமான இதுவும் எங்கள் பின்தங்கிய தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். இந்த புறக்கணிப்பை நாங்கள் கண்டிப்பாக எங்கள் கிராம மக்கள் வட்டாத்திக்கோட்டை, கொள்ளுக்காடு, உக்கடை, பீமாபுரம், இடையாத்தி வடக்கு, இடையாத்தி தெற்கு அனைவரும் கண்டிப்பாக இந்த தேர்தலை புறக்கணிப்போம். நாங்கள் கட்சி சார்பாக எதுவும் எடுக்கவில்லை. நாங்கள் ஊர் சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் எந்த இடையூறும் இல்லாமல் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துவோம் என்று கண்டிக்கிறோம்.